ஓம் நம சிவாய. இந்து மதம் பற்றியும் இந்து மதத்தினுடைய கோட்பாடுகள் பற்றியும் அகோரமூர்த்தி சாமிகள் அவரிடத்திலே முன்வைத்த கேள்விக்கு அவர் அது அதற்கான விரிவான விளக்கத்தை நமக்கு அருளினார். இந்து மதம் என்பது கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரத்தி நானூறு வரையிலான அந்த காலகட்டங்களிலே வரையறுக்கப்பட்டதென்றும், இந்து மதம் என்பது தற்போது இந்தியாவில் மட்டுமே பெரும்பான்மையாக பேசப்படுவதாகவும், இந்தியாவில் மட்டுமல்ல இந்த உலகம் முழுவதுமே இருந்தது இந்து மதம். இந்து மதம் என்று கூறுவதை காட்டிலும் சைவ நெறி சைவ மதம் என்றும், தமிழ்தான் முன்பு உலகம் முழுவதும் பேசப்பட்ட மொழி, அதற்கு பல விளக்கங்களையும் உதாரணங்களையும் கூறினார். உலகம் முழுவதும் தமிழர்களே வாழ்ந்திருக்கிறார்கள், தமிழ் மொழியே பேசியிருக்கிறார்கள். அவர்கள் பின்பற்றியது சைவ நெறி, சிவ வழிபாடு மட்டுமே உலகம் முழுவதும் இருந்திருக்கிறது. அதில் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களிலும் ஏற்பட்ட சில மாறுதல்களை அடிப்படையில் பல மதங்கள் தோன்றியது. அப்படி தோன்றியதில் கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம் என்று பல மதங்கள் உலகம் முழுவதும், யூத மதம் என்று பல மதங்கள் தோன்றினாலும், இவர்களுக்கெல்லாம் இந்த மதங்களுக்கெல்லாம் முன்னோடியாகவும் முதல் முதலில் தோன்றிய மதமே இந்து மதம் என்றும், அந்த இந்து மதத்திலும் முதன் முதலில் இந்து மதம் என்பது ஒரு ஆறு வகையான கட்டமைப்புகளை உட்படுத்தியதுதான் இந்து மதம் என்றும், அதில் பெரும்பான்மையான உலகத்தில் உள்ள எல்லோரும் பயன்படுத்தப்பட்ட நெறி என்பது சைவ நெறி, சைவ மதம் என்றும், அந்த சைவ நெறியாளர்கள் பெரும்பாலும் சைவ நெறியாளர்களாகவும் இருந்தது. இப்பொழுது நாம் கூறுகின்ற பேசி வருகின்ற இந்த இந்து மதம் என்பது சாக்தம், சௌரம், கணாபத்தியம், வைணவம், சைவம் என்று ஆறு வகையான கூறுகளை உள்ளடக்கி ஒன்றாக சேர்ந்ததுதான் இந்த இந்து மதம் என்று அழைக்கப்படுகிறது என்று. இதிலும் சைவம் என்பது சிவபெருமானை வணங்கக்கூடிய, சிவபெருமானையும் அன்னை பராசக்தியும் வணங்கக்கூடிய மக்கள் வணங்கக்கூடிய வழிமுறைதான் சைவம் என்றும் சிவ வழிபாடும் என்றும், இதை பின்பற்றுபவர்கள் சைவ நெறியாளர்கள் என்றும் சைவ மதம் என்றும். அடுத்தது வைணவ மதம்.
மகாவிஷ்ணுவை வழிபடுபவர்கள் வணங்கக்கூடிய அவர்கள் வழிபாட்டு முறையை பின்பற்றக்கூடியவர்கள் வைணவர்கள் என்றும், முருகப்பெருமானை யார் வழிபடுகிறார்களோ முருகப்பெருமானை வழிபடக்கூடியவர்கள் ஒரு நெறியாளர்கள் என்றும், சிவபெருமானுடைய மூத்த பிள்ளையான கணபதியை வழிபடக்கூடியவர்கள் கணாபத்தியம் என்றும், சூரிய பகவானை வழிபடக்கூடியவர்கள் சௌரவர் என்றும், பெண் தெய்வமான அன்னை பராசக்தியை மட்டுமே வழிபடக்கூடியவர்கள் சாக்தர்கள் என்றும், இப்படி ஆறு கூறுகளையும் உள்ளடக்கியது இந்து மதம் என்றும். ஆனால் இதில் பெரும்பாலும் ஏதோ ஒரு காரணத்தினால் இந்த ஆறு கூறுகளையும் உள்ளடக்கியதாக கூறப்பட்டாலும் இந்த ஆறு கூறுகளில் மகாவிஷ்ணுவை வழிபடக்கூடிய வைணவ நெறியாளர்கள் என்று கூறப்பட்டவர்கள் ஒரு பிரிவும், மற்ற ஐந்து பிரிவுகளுமே சைவம் சம்பந்தப்பட்டதென்றும் சாக்தர்கள் என்று கூறுவார்கள். அவர்களை பெரும்பாலும் பழைய காலகட்டங்களில் இந்த சாக்த வழிபாடு என்பது சேர சோழ பாண்டிய ப பல்லவர்கள் காலத்தில் தோன்றியது. பல போர்களை செய்து கொண்டிருக்கின்ற சோழ மன்னர்கள், அதுவும் பெரும்பாலும் ராஜராஜ சோழன் காலகட்டத்தில் தான் இந்த சாக்த வழிபாடு அதிகப்படியான உச்சநிலை அடைந்ததாகவும், அப்படி உச்சநிலை அடைந்த பொழுது பெண் தெய்வ வழிபாடு, இதில் கபாலிகர்கள் காளாமுகசூரர்கள் என்று கூறக்கூடியவர்கள் பெண்களை பெண் தெய்வங்களை மட்டுமே வழிபடுபவர்களாக இருந்தார்கள். சிவத்தை வழிபடுபவர்கள் பெரும்பாலும் கொஞ்சம் கோப குணம் உடையவர்களாக இருப்பதால், ஆண்கள் வளர்ப்பில் போருக்கே செல்ல வேண்டி இருப்பதால், பெண் தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய பெண்களிடத்திலே குழந்தைகள் வளர்ந்தால் அவர்கள் பிற்காலத்திலே சாந்தமாக மாறுவார்கள் என்பதற்காக பெண் தெய்வ வழிபாடு சாக்த வழிபாட்டை அந்த காலகட்டத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படியே இருந்தாலும் பெண் தெய்வ வழிபாடாக இருந்தாலும் பெண் தெய்வம் என்பது சைவம் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். ஆகவே இந்த சாக்தம் என்பது பிரித்து பார்க்க முடியாதது. அதேபோல் கணாபத்தியம் என்பது பிள்ளையார் வழிபாடு, கணபதி வழிபாடு. கணபதியை மட்டும் வழிபடுபவர்கள் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அவரை மட்டுமே நான் வழிபடுவேன், மற்ற கடவுள்களை வழிபட மாட்டேன் என்று சொல்பவர்கள் இல்லை. இருந்தும் கணபதி வழிபாடு செய்யக்கூடியவர்கள் கணாபத்தியம் என்பார்கள். அவர்களும் சைவ நெறியாளர்களாகத்தான் பார்க்கப்படுகிறார்கள். சொர்வம் என்பது சூரிய வழிபாடு. சூரிய வழிபாடு என்பது ஒன்றுதான். சிவ வழிபாடும் சூரிய வழிபாடும் ஒன்றுதான். சிவம் ஒளி வடிவானவன். அதிகப்படியான ஒளியே உஷ்ணத்தை உருவாக்குகிறது. அப்படித்தான் சூரிய வழிபாடும் அதிகப்படியான ஒளி இருப்பதால் சூரியனை சிவபெருமானுடைய ஒரு அம்சமாகவும் கூறப்படுகிறது. அப்படி இருந்தாலும் சூரிய வழிபாட்டை மட்டுமே தனிப்பட்ட முறையிலே யாரும் வணங்குவதில்லை. சிவத்தை வணங்குபவர்கள் சூரியனையும் வணங்குவார்கள். அதற்கு தனிப்பட்ட ஒரு ஒரு பிரிவு என்று சொல்ல முடியாது. அவர்களும் சைவ நெறியாளர்கள் தான். அதேபோல் முருகப்பெருமானை வழிபடக்கூடியவர்கள் சிவபெருமானுடைய பிள்ளையாக இருப்பதால் அவரை தனியாக முருகப்பெருமானை மட்டுமே வழிபடுகிறேன், நான் சிவத்தையோ அன்னையோ வழிபட மாட்டேன் என்று கூறுபவர்கள் யாரும் கிடையாது. ஆகவே அவர்களும் சைவ நெறியாளர்கள் தான். ஆக ஏதோ ஒரு காரண காரியங்களுக்காக இந்த ஆறு பிரிவுகளும் சேர்ந்ததுதான் இந்து மதம் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த ஆறு பிரிவுகளும் சேர்ந்ததுதான் இந்து மதம் என்றே எடுத்துக்கொண்டாலும் உலகத்தின் முதல் முதல் தோன்றிய மொழி தமிழ் மொழி. உலகில் உள்ள எல்லா மக்களாலும் பேசப்பட்ட மொழி மொழி தமிழ் மொழி. உலகத்தின் முதல் முதலில் உயிரினங்களை படைத்ததே, ஆத்மாவை படைத்து உயிரினங்களை படைத்ததே நமது தமிழகத்தில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள சீர்காழி என்ற இடத்தில் என்று கூறப்படுவதால் இங்கிருந்து பரவியதுதான் உலகம் முழுவதும் மக்கள் பரவினார்கள், உயிரினங்கள் பரவியது. அப்படியானால் உலகம் முழுவதும் வணங்கப்பட்ட ஒரு நெறி என்பது சைவ நெறியாகத்தான் இருக்க முடியும். பிற்காலத்தில் அதன் அந்த ஒரு பிரிவுகளிலிருந்து மாற்றம் வந்ததை தவிர உலகமெங்கும் இருந்தது சைவ நெறிதான், இந்து மதம்தான். அவர்கள் காலகட்டத்தில் மாறியிருக்கிறார்கள். மீண்டும் இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகளுக்குள் உலகம் முழுவதும் மீண்டும் சைவ நெறியே தலைக்கும். மற்ற மதங்களெல்லாம் அருகி போய் சைவ மதமும் சைவ நெறியுமே உலகம் முழுவதும் இருக்கும் என்று அகோரமூர்த்தி சுவாமிகள் நமக்கு அறிவித்து கூறுகிறார். நாமும் அதை பின்பற்றி சைவ நெறியில் சென்று சிவனை வழிபட்டு சிவபெருமானை வழிபட்டு எல்லாம் வல்ல இறைவனுடைய திருக்கருணையை அடைவோமாக என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். ஓம் நம சிவாய.